டிசம்பர் மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது இயற்கை பேரிடர் நிகழ்வுகள்தான். டிசம்பர் இருபத்து ஆறு இரண்டாயிரத்து நான்கு இந்த நாளை அவ்வளவு எளிதாக யாராலும் மறக்க முடியாது. அன்றுதான் ஆழிப்பேரலை என்னும் சுனாமியால் இந்தியா, இலங்கை உள்ளிட்ட பதினான்கு நாடுகளுக்கு மேல் பாதிக்கப்பட்டது. லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். இந்தியாவில் குறிப்பாக தமிழக கடலோர மாவட்டங்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டன. இன்று வரை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மறக்க முடியாத நாளாக அனைவரின் உள்ளத்திலும் உள்ளது. கடலோர மக்களுக்கு அலைகள் புதிதல்ல. அன்று வந்த அலையையும் சாதாரணமாகவே நினைத்தனர். ஆனால் ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை பறிக்கும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். வான் உயரத்துக்கு எழுந்த ராட்சத அலைகள் பல உயிர்களை சுருட்டிச் சென்றது. பலர் தங்களது உறவுகளை இழந்து மாறாத சோகத்துடன் இன்றும் கண்ணீருடன் வாழ்கிறார்கள். தமிழகத்தில் சுனாமி தாக்கி இருபது ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டது. எத்தனை ஆண்டுகளானாலும் சுனாமி தந்த வடு மாறாது. இந்திய பெருங்கடலில் அந்தமான் தீவு, இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவு இடையே ஆழ்கடலில் டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று காலை ஏழு மணியளவில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஒன்பது புள்ளி மூன்று அளவில் பதிவான இந்த நிலநடுக்கம் சர்வதேச அளவில் இதுவரை பதிவான மிகப்பெரிய நிலநடுக்கங்களில் ஒன்று. இதில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது இந்தோனேஷியாதான். இந்தோனேஷியாவில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சுனாமி அலைகள் தொலை தூரத்துக்கு பயணித்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள கென்யா, சோமாலியா உள்ளிட்ட நாடுகளையும் தாக்கியது. நிலநடுக்கம் ஏற்பட்ட இரண்டு மணி நேரத்திற்குப் பிறகு சுனாமி இந்தியாவை தாக்கியது. இந்தியாவில் சுனாமியால் அதிகம் பாதிக்கப்பட்டது தமிழ்நாடுதான். சுனாமி தாக்குதலால் இந்தியாவில் மட்டும் சுமார் பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதில் தமிழகத்தில் மட்டும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். தமிழகத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் தினத்தின் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கடற்கரையில் லட்சக்கணக்கான மக்கள் சூழ்ந்து உறவினர்கள், நண்பர்கள் என கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அதிகாலையான அன்று கடற்கரையில் நடைபயிற்சிக்குச் சென்றவர்கள், தூங்கிக் கொண்டிருந்த மீனவர்கள், கடற்கரையில் கடை வைத்துள்ளவர்கள் என நூற்றுக்கணக்கான மக்களை அள்ளிச் சென்றது சுனாமி. சுனாமி குறித்து எந்த முன்னெச்சரிக்கையும் அறிவிக்கப்படாததால் மக்கள் தங்கள் உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள கால அவகாசம் கிடைக்காமல் பரிதாபமாக உயிரிழந்த நாள் அது. தமிழகத்தில் ஏற்பட்ட சுனாமி பாதிப்பின் நினைவாக கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் சுனாமி நினைவுப் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சுனாமி பாதிப்பு ஏற்பட்டு இருபது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எனப் பலர் கடலுக்குள் பாலை ஊற்றியும் பூக்களைத் தூவியும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.